பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து
என்ன முடிவு இருக்கு?
என்டிஏ வெற்றி பெற்றது.
எவ்வளவு?
நூற்றி தொண்ணூத்தாறு லீடிங்.
சரி,
நூத்தி தொண்ணூறு தான் இப்போ லீடிங்ல இருக்கு.
ஆ,
அதான் அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது எஸ்ஐஆருக்கு நடைபெற்ற முதல் தேர்தல் எப்படி பாதிக்கிறார்? கடந்த முறை பார்த்தீங்கன்னா வெறும் பத்து சீட்டு தான் வித்தியாசம் இருக்கு. இந்த முறை அதிகப்படியான சீட்டுகள் வந்து வின் பண்ணிருக்காங்க.
இதற்கு இந்த முழு வெற்றிக்கு காரணமாக இருந்த நம்முடைய தேர்தல் ஆணையர் ஞானசேகர் அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் என்ற முறையில் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதாவது சார், இதே போன்றது மற்ற மாநில தேர்தலில் எதிரொலிக்குமா சார்?
நன்றி, வணக்கம்.
அவங்க வந்து தொடர்ந்து விட்டுருக்காங்க
இல்ல, அவங்க இப்போ ஒரு எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு புது சாப்ட்வேர் கிரியேட் பண்ணி தேவையான அளவுக்கு என்ன செய்தாங்க. இப்போ அந்த மாநிலத்துல வரலாறு காணாத அளவுக்கு அதிகமான வாக்குப்பதிவுங்காங்க. அந்த வாக்குப்பதிவுல சந்தேகம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு சதவீத அளவுக்கு அந்த சாப்ட்வேர் மூலம் வாக்களித்ததா சொல்றாங்க. விசாரிச்சா தெரியும். தேர்தல் ஆணையம் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் அதை முழுமையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்.
சார். வருகின்ற தேர்தல் தமிழ்நாட்டில் கூட நாங்கள் வந்து நூற்றி நாற்பது சீட்டுகளை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசியிருக்காரு.
அந்த சாப்ட்வேர் மாத்தாம இருந்தாக்கி நம்ம நூறு சதவீதம் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருவாங்க. இங்க அந்த தில்லுமுல்லாம் நடக்கவே நடக்காது. மீண்டும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்பார். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.